இன்றைய மன்னா ரெண்டு நாளாகமம் ஆறாவது அதிகாரம் நான்காவது வசனம். ரெண்டு நாளாகமம் ஆறு நான்கு. அவன் சொன்னது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார். இது சாலமோன் சொன்ன ஒரு வார்த்தை. நேற்று தினத்துல பார்த்தோம் எப்படி தாவீது சாலமோனை உற்சாகப்படுத்தினார். கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவதற்காக கர்த்தர் சாலமோனை தெரிந்தெடுத்ததாக தாவீது சாலமோனிடம் கூறினார். அதே போல சாலமோன் கர்த்தருடைய ஆலயத்தை கட்டி முடித்தார். கட்டி முடித்த போது சாலமோன் ஒரு ஜெபத்தை செய்கிறார். அந்த ஜெபத்தை செய்த போது சாலமோன் இப்படியாக சொல்கிறார், என் தேவனாகிய இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், என் தகப்பனாகிய தாவீதுக்கு தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார். கர்த்தர் வாக்கு பண்ணினதை நிறைவேற்றினதை சாலமோனுடைய கண்கள் கண்டது. அதை எவ்வளவு அழகாக சொல்கிறார் பாருங்க. வாக்கினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றினார். கர்த்தருடைய வாய் சொல்லிற்று, கர்த்தருடைய கரம் செய்து முடித்தது. உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய வாயினால் சொல்லப்பட்ட ஒவ்வொன்றும் அவருடைய கரத்தினால் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கப்படும். அவர் உங்களுக்காக கிரியை செய்கிற தேவன், உங்களுக்கு வாக்கு பண்ணினதை நிறைவேற்ற வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். சொன்னதை செய்வார், அழகாக திட்டம் பண்ணி அதை செய்து முடிப்பார். ஆகவே சோர்ந்து போகாதீங்க, கர்த்தர் சொன்னதை நிறைவேற்றுவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், அவங்களுக்கு வாக்கினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றுவீராக. சொன்னதை நீர் செய்ய வல்லவராயிருக்கிறீர். நீர் சொன்ன அனைத்தையும் செய்து முடிக்க வல்லவர். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். ஆண்டவரே, உம்முடைய கரம் அவர்களுக்காக யாவையும் செய்து முடிப்பதாக. இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். ஆமென்.